தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. Bigg Boss இப்படின்ற பேர் எடுத்துட்டு பிக் ப்ராப்ளம்னு வச்சிடலாங்க. சீப் பாஸ்ன்னு அதே வச்சிடலாம் போல இருக்கு. இது நானா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அந்த ஷோவை பார்க்குற மக்கள் இருக்காங்களே, அவங்களே கதறாங்க லிட்ரலா. ஏன்பா ஆரம்பத்தில் இப்படி வந்துச்சு விட்டோம், அப்படி வந்துச்சு விட்டோம், இப்போனா எப்படி எப்படியோ வருதுன்னு அந்த மக்கள்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ நல்லா கனெக்ட் ஆகுது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
I can't control any emotions here, Bigg Boss.
Paru Kamruddin.
வருது வார்த்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஒன்றா ரெண்டாங்க பல போராட்டம். ஒரு டிவி ஷோவை எதிர்த்து ஒரு பர்டிகுலர் பார்ட்டியை வந்து களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. அந்த ஷோ நடக்கிற ஸ்டுடியோ வரைக்கும் தேடி போகிறாங்கன்னா அந்த ஷோ தான் பிக் பாஸ் ஷோ. அந்த அளவுக்கு பெருசாக எதிர்ப்பு. தமிழக சட்டப்பேரவையிலேயே இந்த ஷோவை தடை பண்ணணுங்க, இதை தொடர்ந்து அந்த டிவி சேனல் ஒளிபரப்பக்கூடாதுன்னு எவ்வளோ குரலை கொடுத்துருந்தாங்க. அதுவும் வேல்முருகன் அவர்கள் இருக்காங்களே, அவங்க பயங்கரமாக ஷவுட் அவுட் பண்ணியிருந்தாங்க. இப்படி பல போராட்டங்களை தாண்டி வந்த பிற்பாடு சரி ரைட்டு, இதுக்கப்புறம் பழைய மாதிரிலாம் இருக்காதுன்னு நினச்சா இது என்ன பிரமாதம், இப்போ இறக்குற நம்பர் அப்படின்ற மாதிரி புதுசு புதுசாக நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோ நடத்துறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த காட்சிகள் வெளியே வந்தால் பிரச்சனை தானே. அதையும் தாண்டி வெளியே வருதுன்னா அவங்களோட துணிச்சல்னு சொல்கிறதா, என்ன பண்ணிட முடியுங்களே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறதா, இல்லைன்னா இதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லை, சப்ப மேட்ரு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. அவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பார்வையை ஒன்றே போதுமே அந்த கதையை மொத்தமாக அவனுக்கு சொல்கிறதுக்கு. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் கமருதீன். இதே எல்லாரும் ஷார்ட்டாக பாரு கமருன்றாங்க, ரூ ரூ ரூன்னு. இந்த ரெண்டு பேரும் அமர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, இது பெருசாக பிரச்சனையே கிடையாது. என்ன வேணாலும் அவங்க பார்த்துட்டு போட்டு அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அடுத்தடுத்து நடந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் பெரிய கான்ட்ரவர்சியாக இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா வடக்காடு மன்றம்னு ஏதோ தெரியுதா, பிக் பாஸ் வடக்காடு மன்றம்னு. இது ஒரு ரூம்னே வச்சுக்கோங்களேன், வேற அர்த்தம் கொடுக்க முடியாது ரூமு. இதுக்குள்ளே ரெண்டு பேரும் போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த ரூமுக்குள்ளே கேமராலாம் கிடையாது, ஓகேவா? போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வரல வரல வரல. பிக் பாஸ்னு ஒரு வாய்ஸ் கேட்கும் பார்த்தீங்களா, அவர் கூப்பிட்றாப்புல பாரு கம்ருன்னு. அவர் வாய்ஸ் கேட்டதுக்கப்புறம் பதறிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. உள்ளுக்குள்ளே எதுவுமே நடக்கலன்னே வச்சுப்போம். ஆனால் இந்த ஷோவை பார்க்குறாங்களே, அவங்க என்ன நினைப்பாங்க? இதைத்தான் சொன்னேன், ஷோ நடத்துகிறவங்க கண்டிப்பாக இந்த காட்சியை தூக்கியிருக்க முடியும். ஆனால் அவங்க அதை பண்ணல, இதை வச்சிருக்காங்க இந்த காட்சியை. இந்த ரெண்டு பேரும் அலறி அடிச்சுட்டு வெளியே வரதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து புன்முறுவலை வெளிப்படுத்துறது இதெல்லாம் பண்ணுறாங்க. இதில் தப்பு நடந்துச்சு நடக்கலன்னு பற்றி நான் பேசல மக்களே. தனிநபர் தாக்குதல் எப்பவுமே நம்ம பண்ண மாட்டோம், அதை நம்ம இப்போ பண்ணல. ஆனால் இந்த ஷோவை லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்களே, அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னு சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. அம்மா அப்பா கூட உட்கார்ந்து பசங்களை குட்டி குட்டி பசங்க பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பசங்க என்ன நினச்சிருப்பாங்க?
ஸ்கூல் ரூம்குள்ளே போயிட்டு வரீங்க அப்படின்னாக்கா ஓகே ரைட்டு, ஏதோ கற்றுக்கிட்டு வராங்கன்னு சொல்லலாம். இது போல் கேமரால ஒரு இடத்துல, அதுவும் இவ்வளோ பேர் பார்க்குற ஒரு ஷோ சார்ந்து இது போல் ரெண்டு பேர் போயிட்டு வராங்க, பிக் பாஸே கூப்பிட்றாப்புல அப்படின்னா என்னென்ன நினைக்க தோணும். இப்போ அப்படி தான் பல பேர் நினச்சி நான் முடிஞ்ச அளவுக்கு நாகரிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோஷியல் மீடியா பக்கம் போய் பாருங்கள், எவ்வளோ கன்றாவியாக கழுவி ஊற்றிட்டு இருக்கான்னு உங்களுக்கே புரியும். பார்வதி அவர்கள் புலம்பலார வெளிப்படுத்தியிருந்தாங்க, அதை கவனிச்சிங்களா? இதை சில பேர் எடுத்து எக்ஸ்தலத்தில் பதிவு பண்ணி அவங்க அதில் கண்டனத்தை பதிவு பண்ணி பிடிக்கலன்னா ஏமா இருக்கு அப்படின்லாம் பேச போயிட்டு அதுக்கு பல பேர் எதிர்த்து பேச வந்துட்டாங்க. பார்வதி ஆர்மின்னு ஒரு பக்கம், பார்வதி ஹேட்டர்ஸ்னு ஒரு பக்கம், இவங்கெல்லாம் சேர்ந்து அது போல போகிற எக்ஸ்தல பதிவுகள் கீழே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சண்டை போயிட்டு இருக்கு. விஜய் அஜித் சண்டைன்னு பார்த்துட்டு போல அது ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்து இது போல இவங்க ஆர்மி அவங்க ஆர்மின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆர்மின்ற பேர் எது இதெல்லாம் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? என்னோட உணர்ச்சிகளை இங்கே கண்ட்ரோல் செய்ய முடியலன்னு அவங்க ஷவுட் பண்ணுறாங்க பார்வதி அந்த ஷோவில். அது நட்போ ரொமான்டிக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, என்னால் இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியல, எப்படி எதையுமே என்னால் இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி ஃப்ரெஷ் ஆகி கத்துறாங்க. சிம்பிள் அவங்க மனசுல ஒன்று கேட்குதா, கண்ட்ரோல் பண்ணா வெளியே வந்துடாமா, யாருமா அங்கே பிடிச்சி இழுத்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு வர முடியாதுல்ல. ஏன்னா உள்ளே இருக்க ஒரு ஒரு நாள் ஃபேமு, உள்ளே இருக்க ஒரு ஒரு நாள் காசு, ரெண்டு விஷயம் உள்ளே கிடைக்குது. அதெல்லாம் தாண்டி அவங்க இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்கனாக்கா பார்க்குற ஆடியன்ஸ் கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்க தான் செய்வாங்க, பிடிக்கலாம் வெளியே வந்துட வேண்டாமா அப்படின்ட்டு. இதை பல பேர் சோஷியல் மீடியா கேட்குறாங்க, அவங்ககிட்ட பல பேர் சண்டைக்கு போகிறாங்க, எப்படா நீ என் தலைவி இப்படி சொல்ல அப்படின்ட்டு. இதை தலைவன் தலைவி இந்த மேட்டர்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ளே ஏதாவது விஷயம் தப்பாக நடக்குதுன்னா எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. ஏங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் யாருன்னா இருக்காங்களா? அவங்க செய்கிற செயலை பேஸ் பண்ணி சொல்கிறேன், தனிநபர் பேஸ் பண்ணி சொல்லலை. இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்க பல பேர் இருக்காங்களே, இந்த ஷோவை வெறுத்துக்கிட்டு இருக்க பல பேர் இருக்காங்களே, அவங்க மத்தியில் பரவாயில்ல படத்தை நம்ம பேசப்பட்டு இருக்கு. இதை பற்றி நான் சொல்றதுக்கு காரணமே ஷோ நடத்துகிறவங்க இருக்கீங்களா மகராசனங்களா, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான். கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா வெளியே போயிடுமான்னு பல பேர் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப சொல்கிறேன், தனிநபர் சார்ந்த உங்களுக்கு கோவத்தை வெளிப்படுத்தலை, அந்த பிஹேவியர் இருக்குல்ல அதை பேஸ் பண்ணி இப்படி சொல்கிறாங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், உள்ளே வந்தால் கட்டுப்படுத்தியே தீரணும், அதுக்கு தானே ஷோக்குள்ளே வரும். ஆனால் நீங்கள் இங்கே வந்துட்டு என்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா இதை பொது வெளியில் பேசுறதே முதல்ல தப்பான விஷயம் தாமான்னு பல பேர் சொல்கிறாங்க. இந்த கருமத்தெல்லாம் ஃபெமினிசம் அப்படின்னு சொல்கிறது ஒரு முட்டாள் கூட்டம்னு சொல்கிறாங்க. ஃபெமினிசம்ன்ற அந்த டேர்ம் இருக்குல்ல, அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஃபெமினிசம் சார்ந்து யோசிக்கிற பெண்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அடித்து சொல்ல வாய்ப்பே கிடையாது. நீ தண்ணி அடிக்கிறியா, நான் தண்ணி அடிக்கிறேன், நீ தம் அடிக்கிற, நானும் அடிக்கிறேன், இது போல ஆண்களுக்கு நிகராக போட்டி போடுறேன்னு சில பேர் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது பேர் தான் ஃபெமினிசம் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எதனா கொஸ்டின் பண்ணீங்க, செத்திங்க, முடிஞ்சு போயிடுச்சு. இதுதான் ஆணாதிக்க சண்முகம்னு சொல்றது. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு விட்டுருவாங்க உங்க பக்கம் பாலை திருப்பி விட்டு. இது இப்போ வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. சரி ரைட்டு, ரெட் கார்டு கொடுத்து அவங்கள வெளியே அனுப்புங்கன்னு சொல்றாங்க. இப்போ முன்வைக்கப்பட்டிருக்க கோரிக்கை பல பேரை ஷோ பார்க்குறவங்களே, ஏங்க நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இதெல்லாம் கண் வச்சு பார்க்க முடியல, என்னென்னமே உங்கள் மைண்ட் யோசிக்குது, நாங்கள் தான் தப்பாக யோசிக்கிறோன்ற மாதிரி எங்களையே நீங்கள் கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சிடுறீங்க. ஆனால் நீங்கள் தான் அந்த காட்சிகளை காமிச்சிடுறீங்க, தயவு செஞ்சு வெளியே அனுப்பிச்சு விட்ருங்கன்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இன்கேஸ் அவங்கள வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா இவர் உள்ளே இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு? இது கேட்டாலும் வெளியே வந்துட்டு கண்டென்ட்டுக்கு போகணும்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க. கருமம், இதெல்லாம் கண்டென்ட்டா? ஓகே, அவ்வளோ கேமராஸ் உள்ளே இருக்குது, அதெல்லாம் தாண்டி எப்படி இதெல்லாம் உங்களுக்கு பண்ணுறதுக்கு மனசு வருது? வெளியே இந்த ஷோவை பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மைக் இருக்குல்ல, ஆக்சுவலாக மைக்குக்கும் அந்த ரெண்டு பேருக்கு ஆகவே ஆகாது. இந்த மைக் அடிக்கடி மறைச்சி பேசுகிற விஷயத்த அடிக்கடி பண்ணுவாங்க. இதில் ஒருத்தவங்க இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவரையும் பண்ண வச்சிருவாப்புல. இது அடிக்கடி பெருசாக போகும். இந்த பிக் பாஸ் வாய்ஸ் இருக்க பாருங்க, அவர் இருக்க வந்து ஒரு ஒரு அடி கடுப்பாய் கத்துவாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் தாஜா பண்ணவும் செய்வாப்புல. ஏன்னா ஷோ விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரை வச்சு ஷோ ஓட்டுறது? இந்த பயம் இருக்க தானே செய்யும். இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தப்பை திரும்ப திரும்ப பண்ணுறவங்க இவங்க. இப்போ ஒரு ஷோன்னு இருந்துச்சுனாக்கா ஒரு கேம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஃபவுலு இல்லைன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதை திரும்ப திரும்ப யாராவது பண்ணுறாங்கன்னா மொதல் வாட்டி வான் பண்ணலாம், அடுத்த வாட்டி வான் பண்ணிட்டா இருப்பீங்க, ஆக்ஷன் எடுப்பீங்களா? இது வரைக்கும் ஒரு கர்ம ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரில. கேட்டால் குடும்பங்கள் எப்படி வாழ்வதுன்னு சொல்லிக் கொடுக்கும் ஷோன்ற மாதிரிலாம் சில பேர் இதுக்கு பிஆர் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி விடுங்க, டிஆர்பிக்காக பிக் பாஸ் இவ்வளோ இறங்கி போகிறத நாங்கள் இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோன்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு பிக் பாஸே மதிக்கல, மைக்கை மறைச்சு மறைச்சு அவ்வளோ பேசுகிறாங்க. நாங்கள் சொல்கிற மற்ற ஆபாசமான விஷயங்களுக்கு கெட்ட வார்த்தைகள் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலனாலும் பரவாயில்ல, எதுக்காச்சும் ஆக்ஷன் எடுப்பான்னு கேட்டால் பண்ண மாட்டீங்க. ஒரு டிஆர்பிக்கு இவ்வளோ இறங்குவீங்களா அப்படின்னு இந்த ஷோ நடத்துகிறாங்களே அவங்க பக்கமே திரும்பிட்டாங்க மக்கள் ஒரு கட்டத்தில். இதை விட கேவலம் வேற இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நான் ரொம்ப நாகரிகமாக பேசிகிட்டு இருக்கேன் மக்களே. ஏன்னா மக்களோட பிரதிபலிப்பை அப்படியே நான் கொண்டு வந்து இங்கே கொட்டினு வைங்க, காது கொடுத்து கேட்க முடியாது. அவ்வளோ வார்த்தைகள் போட்டு திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் எந்த கொடுமை வேறு. இதெல்லாம் ஒருத்தர் போனால் இன்னொருத்தர்னு கரெக்டாக வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியல எப்படி உங்களை சூஸ் பண்ணி உள்ளே எடுத்தாங்கன்னு. இது மாதிரிலாம் கோளாறாக இருந்தால் மட்டும் தான் உள்ளே வாங்கன்னு அவங்க செலக்ட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது. இன்டர்வியூ எதுக்கு வைப்போம்? பர்ஃபெக்டான ஆட்களை உள்ளே எடுத்து போடணுன்றதுக்காக தான். பர்ஃபெக்டாக இருக்கியா தயவு செஞ்சு வெளியே போயிடு, கோளாறாக யாருன்னா இருக்கீங்கன்னா உள்ளவா, இப்படியே எடுத்து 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 உள்ளே ஃபில் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குது. இந்த எஃப்ஜேன்னு ஒரு பையன், இந்த பையனோட சேட்டைகள்னு சமீபத்தில் பல காட்சிகளை பார்க்க நேரிட்டுச்சு. ஐயோ இதெல்லாம் தப்பாக பேசுகிறாங்கன்னு பல பேர் இதை பார்த்துட்டு பொங்கலாம். ஆனால் திரும்ப சொல்கிறேன், ஒரு ஷோ சார்ந்து பார்க்குற பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பல லட்சக்கணக்கான மனநிலை இருக்கும். பார்க்குறவங்க பல பேர் தப்பாக தான் நினைப்பாங்க. இது யோசிச்சுக்கிட்டு தான் ஒரு ஷோவை கொண்டே போகணும். கனி அவர்கள்கிட்ட, அரோரா அவர்கள்கிட்ட எஃப்ஜே நடந்துக்கிட்ட சில விஷயங்கள் அது அவங்களுக்குள்ள தப்பாக தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பார்க்குறவங்க அதை டெம்ப்ளேட்டாக எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மீம் டெம்ப்ளேட்டாகவே. அதுவும் நல்ல விஷயத்துக்காக இல்லை, ஆபாசத்தை சித்தரிக்கிற மாதிரி அது போல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பண்ணவனுங்களே நீங்கள் தப்பு சொல்லுவீங்களா? இது போல் விஷயத்தை எடுத்ததும் ஆரம்பித்து விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள தப்பு சொல்லுவீங்களா? மற்ற சீசன்ஸை விட இந்த சீசனில் தான் ஆபாசம் அதிகபட்சமாக இருக்கிறதா தொடர்ந்து பிக் பாஸ் பார்ப்பாங்க பாருங்க, அவங்க வரைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் ஆதரவாளர்கள் இருக்காங்களே, அவங்க சைடில் இருக்க விஷயத்த சொல்லி என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்க? ஏங்க ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்தது இல்லையா, அதெல்லாம் ஆபாசம் உச்சத்தில் இருக்கும், அதோட கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் பிக் பாஸ்ல ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. பேசுறது யாராக இருக்கும்? பெரும்பாலும் நம்ம பயலுங்களாக தான் இருக்கும், சபலிஸ்ட்டுங்க. அதெல்லாம் பார்த்தா நீங்கள் செத்துருவீங்க போலயே ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்தா அப்படின்லாம் ஏதோ நகைச்சுவையாக பேசுகிறாங்களாம். இது போல் பல பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸை ஏன் பார்க்கணுன்றதுக்கு ஒரே ஒரு நல்ல காரணத்தை சொல்ல முடியுமா? கஷ்டம் இல்லை. ஓகே ரைட்டு, இதுதான் நிதர்சனம். ஆனால் இதை பல பேர் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த பிக் பாஸ் எதிர்க்கிறாங்களே அவங்க இந்த பிக் பாஸ் ஆதரிக்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சபலத்தினால இப்படி தான்ப்பா பேசுவீங்க தம்பிங்களா, இது உங்களுக்கு இப்போ தெரியாது, போக போக லைஃபோட ரியாலிட்டி தெரியிறப்ப உங்களுக்கு தெரியும். டேட்டா காலி செய்யாமல் ஆபாச படம் பார்க்குறது எப்படி அப்படின்ற விஷயத்தை இப்போ கரெக்டாக கற்றுக் கொடுத்துட்டு இருக்க மாதிரி பிக் பாஸ் இருக்கிறதாவும் பல பேரும் ஹாஷாக பேசுகிறாங்க. நீங்கள் ஃபுல்லாக டேட்டாவை போட்டு ஒரு ஒரு சைட்டாக தேடி பார்க்குறத விட அந்த ஷோவை போடுப்பா, அதில் வரும் நிறைய சீன்ஸு, அது நம்மளோட தாகத்தை தீர்க்கிற மாதிரி இருக்கும்னு அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்களாம். இப்படிலாம் நடந்துட்டு இருக்கா மக்களே, எனக்கு தெரியல. அந்த மக்கள் சொல்கிற விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன். ரூமுக்குள்ளே என்ன செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை நீங்கள் எங்கே பண்ணுறீங்கன்னு இருக்கு, எந்த தளத்தில் பண்ணுறீங்கன்னு இருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கு பிடிச்சி போயிடுச்சா, நீங்கள் தனியாக சுற்றுறீங்களா, யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல. ரெண்டு பேரும் அடல்ட்ஸு, என்ன பண்ணாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் ஒரு ஷோ, அதுவும் டிஆர்பிக்கு பேர் போன ஷோ, முக்கியமான சேனலில் ஒளிபரப்பாகிற ஷோ, நிறைய பேர் ஃபேமிலியோடு அமர்ந்து பார்க்குற ஒரு ஷோ, பசங்க கையில ரிமோட்டு மாறும், அதை மறந்துடாதீங்க. அப்பேற்பட்ட ஒரு ஷோவில் இது போல ஒரு பிஹேவியரில் ஈடுபடுறீங்க அப்படின்னா மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ பல பேர் கொடியை புடிச்சிட்டு வந்துடுவீங்களா, என் தலைவனை பற்றி தப்பாக பேசாத, தலைவியை பற்றி தப்பாக பேசாதன்னு. முதல்ல உங்களை வெளுத்து உண்மையா. லட்சுமி அவர்கள் பிரபல சீரியல் நடிகை, இவங்க மன ஆதங்கப்பட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டாக இந்த நேரத்தில் பொருந்தது தெரியுமா? அருவருப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. உண்மையிலேயே அப்படிதான் இருக்கு. அதாவது மனுஷங்க எல்லாருக்கும் ஆசாபாசம் இருக்கும். நான் ஏதோ அவங்கள தப்பு நாங்கள்லாம் சரின்ற மாதிரி சொல்லலை. ஆனால் எங்கே வெளிப்படுத்தணும்னு இருக்குல்ல, இதை தான் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்க பிக் பாஸ் ஷோ சார்ந்து இவ்வளோ தூரம் ஆதங்கத்தை கொட்டிட்டாங்களா, இவங்களையும் ஃபியூச்சரில் பிக் பாஸ்குள்ளே இழுத்து விடாமல் இருந்தால் சரிங்க. யாரு கண்டா ஏதோ நடந்தாலும் நடக்கும். பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. அந்த பல்ஸை மட்டும் கரெக்டாக மக்கள் நீங்கள் பிடிச்சிட்டீங்க, உங்களை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது மக்களே. இவங்க என்னென்ன ஆதங்கத்தை கொட்டியிருக்கான்னு இப்போ நீங்களே கேளுங்க.
என்னம்மா என்னாச்சு?
என்னம்மா இவ்வளோ அசிங்கமா பேசுறாங்க, கேவலமா நடந்துக்கிறாங்க, இவங்களெல்லாம் எங்கம்மா அனுப்புறது?
எங்க அனுப்புறதா? ரொம்பலாம் யோசிக்காதீங்க. இந்த பிக் பாஸ் காமிச்சிருங்க.
பிக் பாக்ஸா?
ஆமா, அப்படி சொல்லக்கூடாது, சீப் பாஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த கேவலமா பேசுறவங்க, அசிங்கமா நடந்துக்கிறவங்க, மத்தவங்க பாப்பாங்களே அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இது கூட இல்லாதவங்க, இவங்க எல்லாம் மொத்த கூட்டமா அங்கதாம்மா இருக்காங்க. இவங்களெல்லாம் அங்க அனுப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் இந்த மாதிரி ஆளுங்க தான் வேணும்னு தேடி எடுத்து வாங்கியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த சீசன் இருக்கு பாத்தீங்களா, எப்பவுமே வம்பு வளர்க்குறவங்க, வம்பு இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் உள்ள இருப்பாங்க. அது கூட பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். ஆனா இந்த சீசன் இருக்கு பாருங்க, பா லைக் கண்ணுல ஒத்திக்கலாம் போல கன்றாவியோட உச்ச கட்டமா இருக்கு. சீரியஸா கேக்குறாங்க. அந்த ஷோவோட ஹோஸ்ட் திரும்ப திரும்ப நான் அவரை கிட்ட வந்து பேசுறேன் அப்படிங்கறதுனால தப்பா நினைக்காதீங்க மிஸ்டர் Vijay Sethupathi சார். நீங்க வர எபிசோட்ஸ் மட்டும்தான் நான் பாக்குறேன் வீட்டுல இருந்தேன்னா. மத்த எபிசோட்ஸ் வந்து நான் ஃபுல்லா பாக்குறது இல்ல. அன்பார்ச்சுனேட்லி நம்ம வந்து மொபைல்ல எப்படியுமே வந்து சோசியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம். நானும் வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன், யூடியூப்ல வந்து வீடியோஸ் போடுறேன். அதனால நம்மளுக்கு வந்து அது தானாவே வரும் இது சம்பந்தமான இதெல்லாம். அதுவும் நம்ம பேசிக்கிட்டா யாருக்கு காது கேக்குதோ இல்லையோ, அந்த போனுக்கு நல்லா காது கேட்கும் இல்லையா? இது சம்பந்தமான நிறைய வீடியோஸ் எனக்கு வந்துட்டே இருக்கும். அது எத்தனை தடவை சிப்போ அப்படின்னு சொன்னாலும் வரும். அப்படி நான் இந்த 2 நாளா பாக்குற விஷயம் இருக்கு பாருங்க, சீரியஸா சொல்றேன், முகம் சுளிக்கிற மாதிரி இல்லைங்க, அவ்வளவு அருவருப்பா இருக்கு. அங்க அவ்வளவு கேமராஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாம இருக்காது இல்லையா?
அப்படி இருந்தும் எப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி நடந்துக்கிறாங்க? இது நம்ம என்னதான் பாக்காதீங்க வேண்டான்னு சொன்னாலும் பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்கள் எல்லாரும். அதனாலதான் அந்த நிகழ்ச்சி ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது குழந்தைங்க பாக்குறாங்க, சின்ன வயசு, நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க உங்க வீட்டுல இருக்க உங்க கையில தானே ரிமோட் இருக்கு, ஆஃப் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அது ஆஃப் பண்ணாலும் மொபைல் ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஆஃப் பண்ணுன்னு சொல்ற ஆளு எதுக்குங்க டிஆர்பிக்காக இவ்வளவு அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் காமிச்சு இத பிரபலப்படுத்திட்டு இருக்கீங்க திரும்ப திரும்ப? ஒரு வாரம் வந்து திட்டினா அடுத்த நாளே, அதாவது 2 நாள்ல ஒரு நாள் திட்ட வேண்டியது, அடுத்த நாள் அவங்களுக்கு மசாஜ் பண்ண வேண்டியது. ஏன்னா அவங்க ஒருவேளை விளையாடாம போயிட்டாங்கன்னா இல்ல ஷோவை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டாங்கன்னா டிஆர்பி போயிடுமே. அந்த மாதிரி ஆட்கள் தானே வேணும். எங்க நீங்க நல்லவங்களை ஒரு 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 விவசாயியோ இல்ல ஒரு பொதுநல கருத்து இருக்கிறவங்களோ ஒரு படிப்பாளியோ ஒரு படைப்பாளியோ ஒரு எழுத்தாளனையோ நீங்க கொண்டு போய் உட்கார வச்சு அவங்க எப்படி வாழ்க்கையில வந்தாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, ஒரு ஒரு சிந்தனை எப்படி வரணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களால கொண்டு வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியுமா? ஏன்னா அதுக்கு யாருமே வந்து டிஆர்பி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு வந்து டிஆர்பிங்கிற எதுவுமே வராது. ஆனா இந்த மாதிரி ஒரு கேவலமான கண்டென்ட்டை கொடுத்தா மட்டும்தான் வரும். இந்த வாரமும் நீங்க இதே தான் பண்ண போறீங்க, நாளைக்கு நாளை மறுநாள் இதை தான் பண்ண போறீங்க. நிஜமா சொல்றேன், இந்த சீசன்ல யாருமே எலிமினேட் ஆக போறது இல்லைங்க, யாருக்குமே எதுவுமே கிடையாது. பிக் பாஸே எலிமினேட் ஆக போறாரு.
சீரியல் ஆர்டிஸ்ட் லட்சுமி அவர்களோட குமரர்களை பார்த்தீங்களா? நிறைய பேர் அதோட உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உடன்பட்டு என்ன பிரயோஜனம்? இந்த வீடியோ பார்த்த கையோட வீக்கெண்ட் எபிசோடு போட போறாங்க, வா உட்காருவோம் டிவி முன்னாடின்னு பல பேர் போய் உட்கார தான் போறீங்க. ரைட்டு. இந்த பாரு கம்ரு விஷயம் இருக்குல்ல, இதை நடத்த விட்டது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களா? ரைட்டு. இப்போ வார இறுதியில் Vijay Sethupathi வந்து எல்லாரும் கீழ்ச்சி எடுப்பார் பார்த்தீங்களா? இதை நடக்க விட்டுறதும் அதே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, right. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஆக்சுவலாக Vijay Sethupathi அவர்களை ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சுலாம் டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்க. இப்போது நான் அதை பொது வெளியில் சொல்ல விரும்பலைங்க, ஏன்னா அவர் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது, நல்ல பெர்ஃபார்மர், நல்ல மரியாதை இருக்குது அவர் மேலே. அதெல்லாம் பார்க்குறப்ப என்னடா அந்த பெரிய மனுஷனை இப்படிலாம் போட்டு செஞ்சுக்கிட்டு எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ப்ராப்பர்ட்டி பேர் கூட நான் சொல்ல விரும்பல மக்களே. Vijay Sethupathi பணத்தை மட்டும் குறி வச்சு இந்த ஷோ பண்ணுறாருன்ற டாக்கு தான் இப்போ அதிகமாக வலுத்துருக்கு. இது எங்கே தெரியுமா கொண்டு போய் விட்டுறோம்? அவரோட இமேஜ் இருக்குல்ல, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இமேஜ், அதை உடச்சி விட்டுறோம் மொத்தமாக. முதல்ல கமல்ஹாசன் அவர்கள் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு வெளியே போனார்ல, அதுக்கு ஏதோ அவர் சினிமாவில் ரொம்ப பிஸியாக இருக்கார் அதுன்னு காரணங்கள் சொன்னாங்க. அதுதான் காரணமான இப்போ யோசிக்க வைக்குதுங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா. இந்த மாதிரி ஆட்களை மேய்ச்சி நம்மளோட பேரை கெடுத்துக்கிறத விட நாம் ஒதுங்கி இருக்கிறதுனால அந்த மனுஷன் முடிவு பண்ணுற என்னவோ தெரியல. Vijay Sethupathi அவர்கள் இதுக்கப்புறமாச்சு யோசிக்கணும். அவர் அந்த ஷோலேருந்து வெளியே வந்துருங்கன்னு நான் சொல்லலை, ஏன்னா எல்லாருக்கும் ஃபினான்ஷியல் நீடு இருக்கும், கண்டிப்பாக சம்பாதிக்க ஓடி தான் ஆகணும். ஆனால் அவர் ஹோஸ்ட் பண்ணுற ஒரு ஷோவில் இது போல விஷயம் நடக்குதுல்ல, அட்லீஸ்ட் அதையாச்சும் நடக்க விடாமல் பார்த்துக்கணும் தானே. அதையும் பார்த்துக்க முடியல அப்படின்னா அவரோட இமேஜ் கெட போகிறத யாராலையும் மாற்ற முடியாதுங்க.
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.